ஆசிய கோப்பையில இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின போட்டி என்னதான் முடிஞ்சிருந்தாலும் இந்திய அணி மேல பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு அதிகாரப்பூர்வமா புகார் ஒன்று அளிச்சிருக்காங்க. இந்த போட்டியில ஏழு விக்கெட் வித்தியாசத்துல பாகிஸ்தான் படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்திய வீரர்கள் எல்லாருமே கை குலுக்க மறுத்ததா கூறி பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வந்து ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் கிட்ட அதிகாரப்பூர்வமா புகார் அளிச்சிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வெளியிட்ட அறிக்கையில இந்திய அணி வீரர்களோட செயல் விளையாட்டு வீரர் உணர்வுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா கண்டனம் தெரிவிச்சாங்க. குறிப்பா டாஸ் நிகழ்வப்போ போட்டி ரெஃப்ரி வந்து பாகிஸ்தான் அணி கேப்டனான சல்மான் அலி அகா கிட்ட இந்திய அணி கேப்டன் சூரியகுமார் யாதவ் கூட கை குலுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுக்கிட்டதாகவும், போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்திய அணி வீரர்களும் பாகிஸ்தான் அணியோட கை குலுக்க மறுத்து விட்டதாகவும் சுட்டிக்காட்ட சுட்டிக்காட்டியிருக்காங்களாம். இந்த நிகழ்வு குறித்து பாகிஸ்தான் அணியோட மேலாளர் நவீத் சீமா வலுவான புகார் ஒன்று பதிவு செஞ்சிருக்காரு. இது வந்து விளையாட்டு வீரர் உணர்வுகளுக்கு எதிரானது மற்றும் கிரிக்கெட்டோட மாண்புக்கு முரணா இருக்கு அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்திய அணியோட கேப்டன் சூரியகுமார் யாதவ் கை குலுக்க மறுத்தது ஒரு தனிப்பட்ட முடிவு இல்லை, அது வந்து ஒரு அணியா நாங்க எடுத்த முடிவு அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியும் இருக்காரு. இதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ஒரு அணியா இந்த முடிவை எடுத்தோம், நாங்க இங்க விளையாடுறதுக்காக மட்டும்தான் வந்தோம், அதுக்கான பதிலா நாங்க களத்திலேயே கொடுத்துட்டோம். சில விஷயங்கள் விளையாட்டு வீரர்களோட உணர்வையும் தாண்டி இருக்கு. இந்த வெற்றியை நாங்க ஆபரேஷன் சிந்தூர் நடத்தின நம்மளோட ராணுவ படைகளுக்கும் அந்த பயங்கரவாத தாக்குதல்ல பாதிக்கப்பட்டவங்களோட குடும்பத்துக்கும் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த தொடர்ல பார்த்தோம்னா சூப்பர் போர் மற்றும் இறுதிப் போட்டியில ரெண்டு அணிகளும் மறுபடியும் ரெண்டு முறை மோதுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சோ இந்த சர்ச்சை மறுபடியும் தலை தூக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. களத்துல பாகிஸ்தானை எளிதா வீழ்த்தி இந்தியா களத்துக்கு வெளியிலையும் தன்னோட நிலைப்பாட்டை உறுதியா வெளிப்படுத்தி இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல பாகிஸ்தானோட புகாருக்கு ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் என்ன பதிலளிக்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கிரிக்கெட் உலகில் அதிகரிச்சும் இருக்கு. கிரிக்கெட் நியூஸ் உடனுக்குடனே வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.